Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை ஜூன் இருபத்தி எட்டு சனிக்கிழமை ஆஷாட நவராத்திரியின் மூன்றாம் நாளான திருதியையில் வழிபட வேண்டிய தேவி ஸ்ரீ ஷியாமலா தேவி. மதுரை மீனாட்சியின் தனி தெய்வீக வடிவம், ராஜமாதா, கல்வி, கலை, வாக்கு சக்தியின் தெய்வம். இவரின் ஸ்லோகங்கள், மந்திரங்கள், நாமாவளியினை நாம் இன்று இந்த பதிவினில் காண்போம். இன்று தேவியை வழிபடும் முறையானது விளக்கேற்றி வைத்து தாமரை, வெள்ளை அரளி, மல்லிகை போன்ற மலர்களால் பூஜை செய்யலாம். பழங்கள், சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் போன்றவை நைவேத்தியமாக அர்ப்பணிக்கலாம். வீணை, புத்தகங்கள், கல்வியுடன் தொடர்புடையவைகளும் இடத்தில் வைத்து பூஜிக்கலாம். குழந்தைகள், மாணவர்கள் தங்கள் புத்தகங்களை வைத்து கல்வி வெற்றிக்காக வழிபடலாம். ஆரம்ப ஸ்லோகம். ஓம் ஐம் ஸ்ரீம் ஷியாமலாயை நமஹ. ஷியாமலா தியானம். ஷியாமாம் நித்யாம் குணாதீதாம் சர்வசக்தி சமன்விதாம் பத்மாசன சமாயுக்தாம் வனேகம் தாம் சரஸ்வதீம். இந்த ஸ்லோகத்தின் பொருளானது, இருள் போன்ற சாமம் நிறம் கொண்டவள், நித்திய வடிவம், எல்லா சக்திகளும் அடங்கியவள், கல்வியின் கடவுளி சரஸ்வதியாக பத்மாசனத்தில் அமர்ந்தவளை வணங்குகிறேன் என்பதாகும். ஷியாமலா தேவி நாமாவளி. ஓம் ஷியாமலாயை நமஹ. ஓம் மாதங்கியை நமஹ. ஓம் வீரஷ்யாமலாயை நமஹ. ஓம் சரஸ்வத்யை நமஹ. ஓம் ராகமாலிகா பூஷிதாயை நமஹ. ஓம் வீரசேனாபதிதாயை நமஹ. ஓம் மதுரவாணியை நமஹ. ஓம் சுபாஷின்யை நமஹ. ஓம் காமரூபிண்யை நமஹ. ஓம் விஜயதாயை நமஹ. ஓம் ஞானதாயை நமஹ. ஷியாமலா தேவி மூல மந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஷியாமலாயை நமஹ அல்லது ஓம் ஐம் வாக்தேவ்யை நமஹ. இது வாக்குத்திறன், கலை நிபுணம், கல்வி செல்வம் தரும் சக்தி வாய்ந்த மந்திரமாகும். ஸ்துதி ஸ்லோகங்கள். சரஸ்வதி ஸ்துதி. யா குணத்ரி சரஸ்வதி யாத்ரயி வேத பாரகா யா தேவி ஷியாமலா திஷ்டே தாம் வனேகம் சதா சதா. மாதங்கி ஸ்துதி. ஓம் க்ளீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மாதங்கை நமஹ.
பூஜை முடிவு ஸ்லோகம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரையம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இயன்றவர்கள் கல்வியில் சிறப்பதற்கு ஷியாமலா கௌரி ஸ்தோத்திரம் அல்லது ஷியாமலா தண்டகம் பாராயணம் செய்யலாம். ஓம் ஐம் என்ற பீஜம் நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். ஷியாமலா தேவியின் அருள் நம் அனைவருக்கும் மொழி, கல்வி, கலை மற்றும் பேச்சுத்திறனை ஒளியோடு உயர்த்த பிரார்த்திப்போம்.